ஓரிரவு கொள்கை வீதத்தை 7.75 வீதம் வரை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு இணையாக எதிர்வரும் காலத்தில் வங்கி வட்டி வீதமும் குறைக்கப்பட உள்ளன. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய அபிவிருத்திகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த தளர்வானது உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை மற்றும் தற்போதைய பணவீக்க அழுத்தங்கள் என்பனவற்றுக்கு மத்தியில் நாட்டின் பணவீக்கத்தை 5% கொண்ட இலக்கினை நோக்கி நகர்வதற்கு ஆதரவளிக்கும் என சபை சுட்டிக்காட்டியது. அரசு நிறுவனங்களின் வாகனங்களுக்காக எரிபொருள் விநியோகத்தின் போது டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எரிபொருள் விநியோகத்தில் காணப்படும் முறைகேடுகளை தவிர்ப்பது, செயற்றிறனை அதிகரிப்பது என்பன இந்த திட்டத்தின் நோக்கமாகும். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் கீழ் இந்த முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதுவரை அரச நிறுவனங்களின் வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்கும் போது கூப்பன் முறையொன்றை காணப்பட்டதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் டாக்டர் மயூர நெத்திக்குமார் தெரிவித்தார். குறித்த கூப்பனுக்கு பதிலாக தற்போது டிஜிட்டல் அட்டை முறைமையை அறிமுகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் இந்த அட்டை மூலம் அனைத்து எரிபொருள் விநியோக நிலையங்களிலும் எரிபொருளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் டாக்டர் மயூர நெத்திக்குமார் மேலும் தெரிவித்தார்.